நீங்க டெய்லி சாப்பிடுற சாப்பாடுல இனிப்பு, உப்பு, கசப்பு, காரம், புளிப்பு, துவர்ப்பு
இந்த ஆறு சுவையும் கண்டிப்பா இருக்கணும். இதுல ஏதாவது ஒண்ணு குறைபாடு இருந்தாலும் உங்களுக்கு பாடியில இம்பேலன்ஸ் வரும். இந்த ஆறு சுவை என்னென்னு நான் சொல்றேன். இப்போ இனிப்பு உங்க மசில்ஸை பார்த்துக்கும், உப்பு வந்து உங்க போன்ஸை பார்த்துக்கும், கசப்பு வந்து உங்க நர்வஸ் சிஸ்டத்தை பார்த்துக்கும், காரம் வந்து உங்க டைஜஸ்டிவ் சிஸ்டம் பார்த்துக்கும், புளிப்பு வந்து உங்க ஃபேட்டை பார்த்துக்கும், துவர்ப்பு வந்து உங்க பிளட் ஃபார்மேஷனை பார்த்துக்கும். ஸோ இதுல ஏதாவது ஒண்ணு நீங்க சாப்பிடாம விட்டீங்கன்னாக்கா அந்த ஃபங்க்ஷன் வந்து உங்களுக்கு குறைபாடாகும். இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா டயபெட்டிஸ்ன்னு சொல்லிட்டு இனிப்பை சாப்பிடுறத விட்டுறாங்க. அப்ப என்ன ஆகும், மசில்ஸ் வீக் ஆயிடும். இன்னும் கொஞ்சம் பேர் பாத்தீங்கன்னா ஹை பிபின்னு சொல்லிட்டு உப்பை சாப்பிடறத விட்டுறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து போன்ஸ் வீக் ஆயிடும். இப்ப நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த மஸ்குலர் ஸ்கெலிட்டல் ப்ராப்ளம்னு வந்துருது. இப்போ அதெல்லாம் இது இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுவையை சாப்பிடாம விடுறதுனால தான். ஸோ நீங்க எல்லா சுவையும் இனிப்பு எல்லாத்தையும் சாப்பிடுங்க, அளவோடு சாப்பிடுங்க. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.